ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், உங்க எல்லாருக்குமே கடற்கரைக்கு போகணும்னா ரொம்ப பிடிக்கும் தானே? எனக்கு கூட கடற்கரைக்கு போகணும்னா ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க, நாம கடற்கரைக்கு போய் ஜாலியா பாடிக்கிட்டே ஆடலாம். லா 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 லா. கடற்கரைக்கு போகலாம், மணலில் வீடு கட்டலாம், கிளிஞ்சல் சங்கு பொறுக்கலாம், கட்டும் வீட்டில் ஒட்டலாம், பந்தை தட்டி அடிக்கலாம், நண்டை துரத்தி ஓடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், குட்டி கரணம் போடலாம், ஈர மணலில் எழுதலாம், அழிக்கும் மலையை துரத்தலாம், துள்ளி துள்ளி குதிக்கலாம், தண்ணீரிலே நனையலாம், நாம் தண்ணீரிலே நனையலாம். லா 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 லா. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி ஆடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.